Hare Krishna. Periyazhwar திருமொழி முதற் பத்து நான்காம் திருமொழி தன்முகத்து சந்திரனை அழைத்தல் அம்புலி பருவம். தன்முகத்துச் சுட்டி தூங்கத் தூங்கத் தவழ்ந்து போய் பொன்மணி பொன்முக கிங்கினியார்ப்ப புழுதியலையின் நான் என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமதி நின்முகம் கண்ணுளவால் நீ இங்கே நோக்கிப்போ. என் சிறு குட்டன் எனக்குரின் நமது என்கிறான். தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சனை வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. சுற்றம் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பறந்தெங்கும் எத்தனை செய்யினும் என் மகனை முகம் நேருவாய். வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்றான் கைத்தலம் நோவாமே அம்புலி கடிந்தோடி வா. சக்கரை கையன் சக்கர கையன் தடங்க கண்ணால் மலர் விழித்து ஒக்கவை மேலிருந்து உன்னையே சுட்டிக்காட்டும் கான். தக்கதறியேல் சந்திரா தலம் செய்யாதே மக்களை பெறாத மலட நல்ல வா கண்டாய். அழகிய வாயில் அமுதமூரல் தெளிவுரா மடலை முற்றாத இளம் சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் ஸ்ரீதரன் கூவ கூவ நீ போதியேல் குழையில் வாகாதே நின் செவி புகர்மாவதி. தண்டோடு சக்கரம் சக்கரவேந்தும் தடக்கையன் கண்துயில் கொல்லக் கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முறை பாலை பாலோ பாலு பாலாரா கண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்தோடி வா.
பாலகர் என்று பரிபவம் செய்யேல். பண்டொரு நாள் ஆலிலை வளர்த்த சிறுக்கணவன் இவன் மேலே பாய்ந்து பிடித்து கொள்ளும் வேகுதியே வெகுமே. மாலை மதியே மாமதி மகிழ்ந்தோடி வா. சிறியன் என்று எண்ணி என் இளஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய். சிறுகையின் சிறுமையின் வார்த்தையை மாவலியிடம் சென்று கேள். சிறுமை பிழையில் கோழில் நீயும் உன் தேவை குறிகாண்கின்றாய். நிறைமதி நெடுமால் விரைந்து உன்னை கூவுகண்ணான். தாழில் வெண்ணை தடங்கை யார விழுங்கி வேழை வயிறென வயிறான் கண்டாய். உன்னை கூவுகண்ணான் ஆழி கொண்டு உன்னை எறியும் ஐய ஐயுறவில்லைகான். வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடி வா. மைத்தடங்கண்ணி யசோதை மகனுக்கு இவை ஒத்தன சொல்லி உரை உரைத்த மாற்றம் ஒல்லிபுத்தூர் விஷ்ணுசித்தன் விரித்த விரித்தவை எத்தனையும் சொல்லவர்க்கு இடர் இல்லையே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.